Welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய டெல்லி கேபிட்டல்ஸ், அதாவது தோல்வியே பார்க்காத டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு முதல் தோல்வியை பரிசாக கொடுத்து வேறு லெவலில் மாஸ் காட்டியிருக்கிற எம்ஐ. ஸோ மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எகென்ஸ்டான மேட்ச்சில் ஸோ டோட்டலி வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு த்ரில்லர் மேட்சாக தான் கொண்டு போனாங்க. ஃபஸ்ட்டு எம்ஐ தான் பேட்டிங் ஆரம்பித்தாங்க. ஸோ எப்பவும் போல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ ரோஹித் சர்மா, ரியான் ரிக்கல்டன் ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு ஸ்டார்ட் கிடச்சிது. பட் ஆனால் ரோஹித் சர்மா இந்த தடவையும் அந்த ஸ்டார்ட்டை பெரிய லெவலில் வந்துட்டு கன்வெர்ட் பண்ணாமல் 12 பால்ஸில் 18 ரன்ஸ், 2 பவுண்ட்ரி, ஒரு சிக்ஸர். ஸோ ஸ்டார்க்கை மட்டும் வேறு லெவலில் டேக் ஆன் பண்ணிட்டு ஸோ அவர் வந்துட்டு எல்பிடபிள்யூ, ஸோ விப்ராச்சோட அந்த ஒரு பவுலிங்கில் அவுட் ஆவார். பட் ரியான் ரிக்கல்டன் ஆரம்பத்திலேருந்தே அதிரடி தான் காட்டினார். ரிக்கல்டனும் சூரியகுமார் யாதவும் ஜோடி சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் அண்ட் பிளாட்ஃபார்ம் அடித்தளமாக போட, குல்தீப் யாதவ் ரெண்டு பேருமே 40ஸை டச் பண்ணோடனே ரெண்டு பேரோட விக்கெட்டையும் எடுத்தார். ஸோ அதுக்கப்புறம் திலக் வர்மா வேறு லெவலில் வந்துட்டு ஃப்ரம் ஸ்டார்டிங்கில் சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத கொடுத்தாலும் பார்ட்னர்ஷிப் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆட ஆரம்பித்தார். ஹர்திக் பாண்டியா 2 ரன்ஸுக்கு அவுட் ஆக நமந்தி அதுக்கப்புறம் வந்து எல்லா விஷயத்தையும் வந்துட்டு அவர் மேலே எடுத்துக்கிட்டு 17 பாலுக்கு 38 அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான ஒரு ஃபினிஷிங் நாக் அப்படிங்கிறத அவர்கிட்ட வந்தது. ஸோ நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் மும்பை இந்தியன்ஸ் 205 ரன்ஸ் அப்படிங்கிறத ஸ்கோர் பண்ணாங்க. விப்ராஜ் அண்ட் குல்தீப் ஈச் வந்து 2 விக்கெட்ஸ் அப்படிங்கிறத வந்து எடுத்திருந்தார். ஸோ முகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். ஸோ ஸ்டார்க் வந்துட்டு பும்ராவோட அந்த ஒரு மிகப்பெரிய அடியிலேருந்து மீண்டே வரல. அவர் ஓவரே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணல. 3 ஓவருக்கு 43 ரன் அப்படிங்கிறத கொடுத்துருந்தார். ஸோ 206 ரன்ஸ் அடித்தா வின் அப்படின்னு சொல்லி ஸோ ஒரு பெரிய இலக்கோடு தான் டெல்லி கேபிட்டல்ஸ் உள்ளுக்குள்ளே களமிறங்கினாங்க. ஸோ டெல்லி கேபிட்டல்ஸை பொறுத்த வரைக்கும் ஆரம்பமே உங்களுக்கு அதிர்ச்சி தான். ஆஃப் டூப்ளஸஸ் இல்லாதனால ஓப்பனிங் பிளேயர்ஸாக ஜாக் ஃப்ரேசர் மெகர்க் அண்ட் அபிஷேக் போரல் தான் களமிறங்கியிருந்தாங்க. So Jake Fraser McGurk first ball of the இன்னிங்ஸ்லேயே தீபக் சகரோட ஓவரில் வந்துட்டு அவுட் ஆக ஸோ மும்பை இந்தியன்ஸ் அந்த ஒரு சேஸை இன்னுமே டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு கஷ்டமாக்குனாங்க. பட் ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு அவங்க பண்ண இன்னொரு டாக்டிக்கலான மூவ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இம்பாக்ட் பிளேயர் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை பண்ணது தான். ஸோ இம்பாக்ட் பிளேயராக வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்மளுடைய டெல்லி கேபிட்டல்ஸ் சமீர் ரிஸ்வியை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. But for the first time நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கருண் நாயர் இம்பாக்ட் பிளேயராக ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக கொண்டு வந்திருந்தாங்க. Inside power play so totally வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்துலேருந்தே அவர் ஆடுற மாதிரி உள்ள வந்தார். ஏன்னா ஃபஸ்ட் பாலே விக்கெட் விழுந்துருச்சு. உடனே வந்துட்டு கருண் நாயர் இம்பாக்ட் சப்போ உள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு இந்த இடத்துல. ஸோ கருண் நாயர் வந்த ஃபஸ்ட் பால்லேருந்து அடிக்க ஆரம்பித்து வேறு லெவலில் வந்துட்டு அந்த இடத்துல சேஸ் அப்படிங்கிறத நாங்கள் தான் இன்றைக்கி வின் பண்ண போகிறோம், நாங்கள் தோல்வியே பார்க்காத டீம் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போனார். ஒத்தால் அடிச்சிட்டு இருந்தார். அபிஷேக் போரல் வந்துட்டு அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தார். இவர் இந்த இடத்துல வந்து வெறித்தனமாக அடிச்சிட்டு இருந்தார். 28 பாலில் 50 அப்படிங்கிறதுல ரீச் பண்ணி அஸ்தினார். 12 பவுண்டரி, 5 சிக்ஸர், 40 பாலில் 89 ரன்ல இருக்கும்போது சாண்ட்னரோட பாலில் போல்டாக அபிஷேக் போரலும் வந்து பார்த்தீங்கன்னா கருண் நாயரோட பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணது மும்பை இந்தியன்ஸ்க்கு முக்கியமான ஒரு திருப்பமாக இருந்தது. ஸோ டோட்டலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் மெயின் பாயிண்ட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மாவை இம்பாக்ட் சப்பாக உள்ளே கொண்டு போயிருப்பாங்க. பட் ஆனால் ரோஹித் சர்மா அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு ஸ்பின்னரை இப்போ பவுல் பண்ண சொல்லுங்க, கரண் சர்மா வந்துட்டு இந்த இடத்துல பவுல் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா KL ராகுலோட விக்கெட்டெல்லாம் எடுக்க விட்டுருப்பாரு. ஸோ அந்த ஒரு ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா மேட்சையை திருப்பி இருக்கும். ஏன்னா அவர் தான் வந்து இம்பாக்ட் சப்பாக உள்ளே போயிட்டு அந்த இடத்துல கரண் சர்மாவை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. 11வது ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கரண் சர்மா வந்துட்டு விக்கெட் எடுக்க ஆரம்பிப்பார். அடுத்த ஒரு போட்ட ஓவர்ஸ் எல்லாமே விக்கெட்டு தான். 14வது ஓவர் போடுவார், அதுலேயும் விக்கெட் எடுப்பார். 16வது ஓவர் போடுவார், அதுலேயும் வந்து விக்கெட் எடுப்பார். ஸோ மேட்சை திருப்பினது கண்டிப்பாக வந்து கரண் சர்மாவோட விக்கெட்ஸ். ஏன்னா அவர் எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் போரல், அதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்டப்ஸு அண்ட் அதே நேரம் KL ராகுல் காட்டன் போல்டு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய லெவலில் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு பெரிய விஷயம் என்னன்னா கடைசி ஓவர். ஸோ டோட்டலி 12 ரன் அடித்தா வின் அப்படிங்கிற சுச்சுவேஷன். பட் ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி ஓவருக்கு மேட்சே போகலை. 3 ரன் அவுட் அப்படிங்கிறத வந்து பும்ராவோட ஓவரில் வந்துட்டு அந்த இடத்துல மிகப்பெரிய லெவலில் வந்து அடிச்சிருவாங்க. ஸோ டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா Ashutosh Sharma back to back வந்து பார்த்தீங்கன்னா 4 அடிப்பார். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அசுதோஷ் சர்மா ரன் அவுட் ஆவார். அதுக்கப்புறம் வந்து குல்தீப்பும் ரன் அவுட்டு, அதுக்கப்புறம் வந்து மோஹித் சர்மாவும் வந்து ரன் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஹேட்ரிக் ஆஃப் ரன் அவுட்ஸ்னால மும்பை இந்த மேட்சை வேறு லெவலில் வந்து வின் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்களோட ஃபீல்டிங் அப்படிங்கிறதும் அந்த ஃபீல்டிங் தான் இந்த இடத்துல வந்துட்டு மெயினாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லணும். அதுதான் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ ரியான் ரிக்கல்டன் ஸோ மிகப்பெரிய லெவலில் வந்து 2 ரன் அவுட்டில் வந்துட்டு இன்வால்வ் ஆகி இருந்தார். ஸோ அதுவும் வந்து ஒரு பெரிய விஷயம்தான். ஸோ தோல்வியே பார்க்காத டெல்லி கேபிட்டல்ஸை வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைய வச்சு ஸோ இந்த இடத்துல நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு கம்பேக் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கம்பேக் கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான ஒரு கம்பேக் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்போது 6 மேட்ச்சில் 2 வெற்றியோட ஸோ MI, RR, SRH இவங்க 3 பேருமே வந்து அந்த இடத்துல ஒரே இடத்துல இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இனி வரப்போகிற மேட்சஸ் எல்லாமே வந்துட்டு இவங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் வெற்றிக்கான ஒரு விஷயம் தான். இதில் எம்ஐக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா அடுத்த 2 மேட்சுமே உங்களுக்கு எஸ்ஆர்ஹெச்சோடு இருக்குது. வின் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக செமையாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.